ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாக. சாதுர்ணியமான தன்னம்பிக்கை மிகுந்தவரும் சரித்திரம் படைக்க விரும்புபவரும் சோதனைகளை மாற்றும் சாதனையாலும் மற்றவர்களால் போற்றப்படும் மா மனிதராகிய வல்லமை படைத்த அரசாளும் வம்சத்தில் உதித்த மகா மாணிக்கங்களே, சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். 27 நட்சத்திரங்களில் 10வது நட்சத்திராபுரம் வரும். தசமா தசம் என்று சொல்லக்கூடிய 10வது நட்சத்திராபுரம் மகம் நட்சத்திரம் மிகவும் விசேஷமானது. ஏனெனில் எண்களில் 10வது எண் மிகவும் விசேஷமான சூரியனுடைய ஆட்சி எண். 10க்கு பக்கத்தில் இன்னொரு 0 போட்டால் 100, இன்னொரு 0 போட்டால் 1000, இன்னொரு 0 போட்டால் லட்சம் என்று அது பழகி பெரியக்கூடிய நட்சத்திரம் என்பதால் இது மகத்தில் பிறந்தவர் ஜெகத்தை ஆழ்வார் என்பது ஒரு பொது விதி. இந்த நட்சத்திரம் முழுமையாய் கேது பகவானே அருளாசி பெற்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இளமையிலேயே ஞான மார்க்கமாகவும் அதிகம் வேத பாடங்களை கற்றும் மாணக்கர்களாகவும் வேதங்களை நல்ல வேதங்களையும் ரிக்கேசு சாம அதர்மன வேதங்களையும் நல்ல ஞானங்களையும் கற்றுத் தேரக்கூடிய மிகப்பெரிய வல்லமை இயற்கையிலே இவர்களுக்கு ஏற்படும். வயது ஏற ஏற இவர்களுக்கு அனுபவ அறிவு அதிகம் கிடைக்கும். இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு இவர்கள் முருகப்பெருமானி அருளாசியும் விநாயகப்பெருமானி அருளாசியும் சித்தர்னி அருளாசியும் அதிகம் பெற்றவர்கள். இவர்கள் சினிமா கலைஞர்களாக, நடிகர்களாக, அரசியல் தலைவர்களாகவும் பல பலம் வருகின்றார்கள். இதற்கு காரணம் நட்சத்திரத்தை அதிதேவதை அதிர்ஷ்ட சேவதை சுக்கிர பகவான் என்பதால் கலைக்காரகன் சுக்கிர பகவானே இவங்களுக்கு ஜீவனாதிபதியாக வருகின்றார். இதுதான் இவர்கள் செய்த புண்ணியம் என்று நான் சொல்லலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் வயது ஏற ஏற 40-45 வருடக்கு பிறகு இவர்கள் அரசாலை யோகம் பட்டவராய் பலருடைய ஜாதகத்தில் அமைகிறது. ஏனெனில் ஆரம்பத்தில் பிறந்த கேது திசை முடிந்து, அங்கிட்டு வர்ற சுக்கிர திசை 18 வருஷம் முடிந்து, அங்கிட்ட 10 வருஷம் சந்திர திசை, 7 வருஷம் செவ்வாய் திசை என்று 44 வயது வரைக்கும் இவர்கள் வாழ்க்கையில் பலவித நெருக்கமும் போராட்டமும் மாறி மாறி தத்தம் தத்தம் வந்து கொண்டிருக்கும். இவருடைய வாழ்க்கையில் வரும் 6வது திசையாக வருவது ராகு பெருக்க திசை. இதுதான் விசேஷம். ராகு பகவான் பொதுவாகவே சிம்ம ராசிக்கு ஆறாவது திசையாக வருவது அபூர்வ ராஜயோகம். ஏனெனில் சிம்மராசிக்கு மகா நட்சத்திரத்தின் அதிதேவதை சுக்கிர பகவான் 6 ஆறாய் பெருகக்கூடியவர். 6, 15, 24 என்று சொல்லுடைய எண்ணிக்கையான சுக்கிரபகவானை அனுக்கிரகம் பெற்று இந்த நட்சத்திரக்காரர்கள் மேலும் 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 பெருகி வாழ்வின் அதி உச்சத்தை அடையக்கூடியவர்கள். அதுவரையில் இவர்கள் வாழ்க்கையில் பொறுமை அவசியம் வரும். இவர்கள் வாழ்க்கையில் இளமையில் பலவித செல்வங்களை இழந்து வயது வேற ஏற அனுபவத்தினாலும் இவருடைய அன்றாட வாழ்க்கை நிகழும் சந்தோஷத்தினாலும் உலகத்தில் மற்றவர்களால் படுத்தும் காயங்களினாலும் இவர்கள் அனுபவ அறிவு அதிகம் பெற்று மிகவும் முதிர்ச்சியடைந்த நல்ல ஞானிகளாக, ஏன் மிகப்பெரிய கலை வித்தகர்களாக, மிகப்பெரிய தனவந்தராக வருகின்றார்கள். ஏனெனில் மேஷம் 10, ரிஷபம் 20, மிதுனம் 30, கடகம் 40, சிம்மம் 50. இந்த சிம்மத்துக்கு முழுமையாக அறிவு கிடைப்பது 48 வயசுக்கு பிறகு ஆகின்றது சகோதர சகோதரிகளே. ஏனெனில் சூரிய பகவான் காலையில் அதிகாலையில் 6 மணிக்கு அவர் உரிய உதயம் ஏற்பட்டாலும் 12 மணிக்கு தான் அவர் மதியம் உச்சியில் வந்து ஒளியை காட்டுகின்றார். அப்படிப்பட்ட சிம்மத்தினருக்கு வாழ்க்கையில் அதி உச்சம் கிடைப்பது மத்திய வயதுக்கு பிறகுதான் ராஜ வாழ்க்கை. அதனால்தான் சிம்மத்தில் சூரிய பகவான் உட்காரும் பொழுது அந்த சூரியன் இவர்களுக்கு மத்திய வயதுக்கு பிறகு ராஜாங்க யோகத்தையும் ராஜபதவி யோகத்தையும் தருகின்றது. சிம்மத்தில் 3 நட்சத்திரங்கள் உண்டு. மகம், பூரம், உத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களையும் மகம் விசேஷமானது. ஏன் 27 நட்சத்திரங்களை விசேஷமானது மகம்தான். இவர் கேது பகவான் நட்சத்திரம் என்பதால் இவர் உலகத்தில் ஞான மார்க்கங்களை அதிக கற்றுத்தந்தக்கூடியவர். அதிக வேத பாடங்களையும் வேத உபதேசங்களையும் இதிகாசங்களையும் அதிகம் கற்றுத்தந்து ஞான மார்க்கத்தில் வளரக்கூடியவர். பல மொழிகளை அறிந்தவர், பல மொழிகளில் வல்லமையாக பேசும் வல்லமை பெற்றவர்கள் இந்த மகத்தில் பிறந்த ஜெகத்தை ஆளக்கூடியவர்கள். பெரும்பாலும் இவர்களுக்கு நல்ல சூரிய பகவானின் அனுக்கிரகமும் சந்திர பகவான் அனுக்கிரகம் பெற்று சக்தி தேவியும் சிவபெருமான் அனுகிரகத்து இவர்கள் பெரும்பாலும் ஞான மார்க்கத்திலும் அறிவு ஜீவிகளாகவும் இருக்கின்றார்கள். பெரும்பாலும் இந்த மக நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் பெரும்பாலும் அமாவாசை யோகத்தில் அல்லது பௌர்ணமி யோகத்தில் பிறந்தால் இன்னும் சிறப்பாக இந்த யோகம் வேலை செய்யும். இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றுள்ளது. ஏற்கனவே பல வீடியோக்கள் நான் கூறியிருக்கின்றேன். சிம்மத்தில் உதிப்பது ஒரு குழந்தை அபூர்வம், அதிசயம், பூர்வ புண்ணியம். அதிலும் மகத்தில் பிறப்பு தான் ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தை ஜெகத்தை ஆளக்கூடிய மகாராஜா யோகத்தை பெறும். அதாவது சுக்கிர பகவான் சுக்கிராச்சாரியாரின் அதிர்ஷ்டத்தை அதிகம் பெற்ற நட்சத்திரம் மகம் மகம் மகம். அதனால்தான் இவர் ஜெகம் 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 என்று ஆளக்கூடிய இந்த பூலக ராஜாங்க பதவியை இவர்கள் தேடி வருகின்றார்கள். இவர்களுக்கு பதவி யோகம், பதவி சுகத்துக்கு, மாலை மரியாதைக்கு இயங்கும் மகா உன்னதர்கள் மகத்தில் பிறந்த ஜெகத்தை ஆளும் மகா பிரபுக்கள். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்று இந்த 27 லட்சத்து 10வது நட்சத்திரம் என்று சொல்ல தசமம் 10 பெருக்கத்தின் 10இல் இருப்பதுதான் உலகத்தில் மாலை மரியாதைக்கு இயங்குது, பதவி சுகத்துக்கு இயங்குது, உலக போற்றுதலுக்கு இயங்குது. மற்றவர்களை இவரை வணங்க வேண்டும், வாழ்த்த வேண்டும், துதிக்க வேண்டும் என்று விரும்புவது மகத்தில் பிறந்த ஜெகதல பிரபாக்கள், ஜெகதல பிரபாக்கள் என்றே நாம் சொல்லலாம். ஏனெனில் இந்த நட்சத்திரத்தின் முழுமையான அனுக்கிரகம் சூரிய பகவானின் அனுக்கிரகம் அதிகம் பெற்ற ராசி இந்த சிம்ம ராசி உள்ள மகம் நட்சத்திரம். விநாயகப் பெருமானின் அருளாசியும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருளாசியும் அன்னை சக்தி தேவி அம்பாளின் அருளாசியும் அதிகம் பெற்றவர்கள் மகத்தை பிறந்த ஜெகத்தையாலும் ஜெகதல பிரமாக்கள். ஓம் சக்தி தேவி. அந்த சமயபுரத்தான அருளாசியும் தேவி குருமான அருளாசியும் பெற்றவர்கள் மகத்தில் பிறந்த பிரமாக்களே, நீங்கள் மிகவும் புண்ணியம் பண்ணப்பட்டவங்க. அப்படிப்பட்ட இந்த நட்சத்திரம் பிறந்த நீங்க எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அம்பிகையின் அருளோடு மகாசக்தியின் பேரருளோடு செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி உங்களை தேடி வரும். மகாசக்தியின் அருள் பெற்று நீங்கள் மகா பிரபுவாக இந்த உலகத்திற்கு பலம் வருவீர்கள். உங்களை தோற்கடிக்க நினைப்பதற்கு முன்பாக நீங்கள் தோல்வி பயத்தை காக்கும் அளவுக்கு, நீங்கள் யம பயத்தை காக்கும் அளவுக்கு மகா வல்லமைப்பட்டவர்கள் மகத்தில் பிறந்த ஜெகத்தை ஆளும் ஜெகதல பிரபுக்களே. எனக்கு பிரியமான சகோதர சகோதரி, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் பரவாயில்லை, இந்த வீடியோ கேட்ட பிறகு அவசியம் மகத்தில் பிறந்தவர்கள் ஒரு ஆலமரக்கண்ணை அவசியம் நட்டு அதற்கு தண்ணீர் ஊற்றி வாருங்கள். வீட்டில் ஒரு ஆலமரத்தை படத்தை பிரேம் போட்டு வைத்து தொழில் ஸ்தானம் வீட்டில் வைத்து விடுங்கள்.
நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆலமரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வாருங்கள். அதற்கு மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சு வணங்கி வாருங்கள். ஆலமரம் விழுது வளர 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 வளருவது போல் உங்கள் வாழ்க்கையும் பல வழிகளில் வளரக்கூடிய யோகத்தை ஆலமரம் உங்களுக்கு வணக்கம். ஆலமரத்தில் பல சித்தர்களின் அருளாசி பெற்ற மரம், சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்ற மரம், சூரிய பகவானின் அருளாசி அதிகம் பெற்ற மரம் இந்த ஆலமரம். அதனால்தான் ஆலமரப்படத்தை சிம்மராசியில் பிறந்தவர்களே மகம் நட்சத்திரம் பிறந்தவர்கள் அதிகம் வணங்க வேண்டும் என்று சொல்லுகிறேன். மேலும் நீங்கள் யோகம் விருத்தடைய ஆண் கழுகு படத்தை உங்களுடைய போட்டோ எம்பளமாக மொபைல்லையும் உங்களுடைய வீட்டிலேயும் உங்களுடைய கார் வாகனம் போன்ற இடத்துலையும் எம்பளமாக பதித்து வைத்திருக்கலாம். வீடு சாவிகளிலும் அந்த எம்பளத்தை கழுகு படத்தை வைத்திருக்கலாம். அதனால் யோகம் விருத்தி அடையி ராஜாதி ராஜாவை கிங் ஆஃப் மேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் மனிதர்களில் சக்கரவர்த்தியாக வரக்கூடிய ராஜயோகத்தை சுக்கிர பகவான் உங்களுக்கு தருவது மிகவும் நிதர்சனம். பிரியமான சகோதர சகோதரே, மகத்தில் பிறந்தவர்களுக்குத்தான் ஜெகத்தை ஆளக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். பிரியமானவர்களே, இந்த மகத்தில் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை அவசியம் காலை 6 to 7 அல்லது இரவு 8 to 9 சுக்கிர ஓரையில் இந்த லட்சுமி தேவிக்குள்ள சுக்கிர பகவான் திருக்காய் இந்த மந்திரத்தை 108 முறை ஒரு லட்டு வச்சு நைவேத்தியம் செய்து இந்த சிம்மராசினர் வழிபடும் பொழுது பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் ராஜயோகம் இவர்களுக்கு ஏற்படும். ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்கல்ய தேவதே சௌபாகிய லட்சுமி மமோபாத்த சௌபாகியம் ஐஸ்வர்யம் ஆகு ஆரோக்கியம் குரு குரே வசி வசி ஸ்வாகா என்று மனதார இந்த ஸ்லோகத்தை வெற்றி பணவசிய மந்திரத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 சுக்கிரஹோரையில் 108 தடவை சொல்லி லட்சுமி தேவிக்கு முன் லட்டு வச்சு நைவேத்தியம் அந்த லட்டை இந்த சிம்மராசினர் மட்டும் சாப்பிட்டு வரும்போது யோகம் விருத்தி அடைஞ்சு பிரியமானவர்களே பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த 10வது நட்சத்திரம் ஏன் விசேஷமானது என்றால் இந்த ஒரு நட்சத்திரத்தை தான் 27 நட்சத்திரம் எந்த நட்சத்திரோடு இணைந்து திருமணம் செய்து வைக்கலாம். இது ஒரு அப்படி ஒரு அற்புதமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு எல்லா நட்சத்திரம் இணைந்து வாழக்கூடிய சக்தி பெற்ற நட்சத்திரம், மகா சக்தி வாய்ந்த நட்சத்திரம், மகா சக்தி நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். அதனால்தான் இந்த மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆள்க அன்னை சக்தி தேவியின் அருளாசி பெற்றவர்களை பிரியமான சகோதர சகோதரிகளே, அதனால் நீங்கள் விசேஷம் பெற்றவர்கள். அன்னை சமயபுரத்தாளை அடிக்கடி சென்று வணங்கி வாருங்க. அன்னை சமயபுரத்தாளை ஆழ்வத்தை வீட்டில் வைத்து வணங்கி வாருங்க. உங்களுக்கு எதிரிகள் இல்லாமல் பண்ணிவிடுவா ஆத்தா சமயபுரத்தார். மீண்டும் சொல்லுகிறேன், ஒரு கருங்காலி உலக்கை வாங்கி வீட்டில் வைத்து அதை வெள்ளி செவ்வாய் அதற்கு சாம்பிராணி வெண்கடுகு தூபமிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து அது தொட்டு வணங்கி ஓம் காளிகாயின ஓம் காளிகாய சவித்மகே சமசான விஷின்மை தீமகி தன்னோ அகோர பிற சோதயாத்து என்று காளியகாம்பாளை நினைத்து வழிபட்டு ஓம் சக்தி தேவியே போற்றி போற்றி என்று அன்னை அம்பிகையும் நினைத்து போற்றி, ஓம் சரஸ்வதி தேவியே போற்றி என்று சரஸ்வதி தேவியையும் போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி என்று மகாலட்சுமியை நினைத்து இந்த அந்த கருங்காலி உலக்கை அவசியம் சிம்மராசினர் வீட்டில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இன்னும் நிதர்சனமான பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் வீட்டில் அதிகம் அதிகரிக்கும். உங்களை சுற்றி பலவித எதிரிகள், தொல்லைகள், பாம்பி நாவி, சோம்பலி ஹாவி, எதிர்ப்பி ஆவி கிளம்பினாலும் எல்லா ஹாவிகளையும் என் சக்தி உமையவள் உங்களுக்கு தீர்த்து வைப்பாள். பிரியமானவர்களே, உங்கள் வீட்டில் ஒரு சூலம் வைத்திருக்க வேண்டும். ஒரு சூலம் பூசையறையில் வைத்திருப்பது இன்னும் விசேஷம். நீங்கள் சூலம் எந்திய சமயபுரத்தால் உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு முன் எந்தவித அசூர சக்தியும் எந்தவித தீய சக்தியும் எந்தவித மந்திரவாத நிகழ்வுகளும் உங்களை அணுகாது. ஏனெனில் நீங்கள் மகா கணபதியின் அருளாசி பெற்றவர்கள், சிம்மத்தில் உதித்த மகம் நட்சத்திரக்காரர்கள். பிரியமானவர்களே, இந்த வீடியோவை நீங்கள் உலகத்தில் எந்த மூலையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் மீண்டும் சொல்கிறேன், விநாயகரை முழுமையாக படித்துக் கொள்ளுங்கள். விநாயகர் ஆலயம் அவசியம் செல்லும் போதெல்லாம் விநாயகர் ஆலயத்துக்கு முதுகுக்கு பின்பக்கம் உட்கார்ந்து ஒரு நெய்விளக்கு போட்டு இந்த துதியை குறைந்தது 9 முறையாவது விநாயகப் பெருமானுக்கு சொல்லி வாருங்கள். ஓம் கிராம் கிளீம் கம் கணபதியே வரவரத மதந்தானிய சம்ருத்தி மே தேகி தாபய சுவாகா என்று 9 முறை மனதார சொல்லி அப்பன் விநாயகப் பெருமானை வேண்டிய வேண்டிய வரத்தை கொடுத்து வெற்றி வாழ்க்கையை கொடுத்து உங்கள் வாழ்க்கையை ஜெயித்தை கொடுப்பார். மேலும் உங்கள் யோகம் விருத்தடைய கும்பகோணம் அருகிலுள்ள திருக்கஞ்சனூர் சுக்கிரபகவான் ஆலயம் அடிக்கடி சென்று வெண்பட்டு சாஸ்திரம் சாத்தி அங்குள்ள சுக்கிரனை வழிபட்டு வாருங்க. சுக்கிராச்சாரியார் உங்களுக்கு யோகத்தை கொடுத்து இன்னும் ராஜயோகத்தோடு வாழ ராஜாங்க பதவியும் தருவார். மேலும் நீங்கள் இன்னும் யோகம் வருத்தி அடைய அடிக்கடி ஸ்ரீரங்கம் சென்று வாருங்க. புரிந்தால் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் அந்த காலையில் நடக்கும் மிகப்பெரிய அந்த ராஜ போக வைதிகத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்க. அந்த விஸ்வரூப தரிசனத்தில் கலந்து கொள்ளும்போது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பது உறுதி.
அவசியம் செல்லும் பொழுதெல்லாம் ஸ்ரீரங்கநாதரின் திருப்பாதத்தை கண்டுகளித்து அதன் பின் முகத்தை பாருங்கள். உங்கள் சுக்கிர பகவான் அருளாசு கிடைப்பது நிதர்சனம். அப்படியே வந்து பெரிய கடவுள் உடம்புள்ள 8 நாகர்களையும் தரிசித்து அப்படியே நீங்கள் தாயாரையும் தரிசித்து அப்படியே ஸ்ரீ ராமானுஜரையும் தரிசித்து கருடாழ்வாரையும் சக்கரத்தாழ்வாரையும் தரிசித்து வாங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பது மிகவும் நிதர்சனமான திண்ணம். இதை மனதில் ஏற்படுகிறது ஒவ்வொரு நாளும் எண்ணம். எனக்கு பிரியமான சகோதர சகோதரி, மகத்தில் பிறந்தவர்கள் மற்ற 27 நட்சத்திர காட்டிலும் மிகவும் வலிமை பெற்றவர்கள், வல்லமை பெற்றவர்கள், சக்தி பெற்றவர்கள், உலகத்தை அடக்கியாலும் ஆளுமை பெற்றவர்கள். ஏன் சூரியனின் அருளாசி பெற்றவர்கள் மகத்தில் பிறந்த ஜெகதல பிரமாக்கள். மேலும் சொல்கிறேன், இந்த மகத்தில் பிறந்தவர்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கும்பகோணம் அருகிலுள்ள ஆடூரையில் அருகில் இருக்கும் சூரியனார் திருத்தலம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அவசியம் சென்று வாருங்க. அங்கு 6 to 7 அந்த சூரிய குறையில் என் அப்பன் சூரிய பகவானை முறையாக பறித்து 46 அவருக்கு விளக்குகள் போட்டு 46 மலர்களால் அலங்கரித்து, தாமரைப்பூ மலர்களால் சூரிய பகவானை அலங்கரித்து அவர்களை வெண்பட்டு சாஸ்தி அவரை வழிபட்டு மனதார துதித்து, சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி என்று அடிக்கடி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சூரியனை முழுமையாக துதியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் பயமில்லாமல் வாழ்வின் அதி உச்சத்தை அடைந்து மிகவும் தனமந்தர் பட்டியலில் சிம்மராசினரில் மகம் நட்சத்திரக்காரர் வரப்போது உறுதி சகோதர சகோதரே. அதனால்தான் மற்ற 27 நட்சத்திரத்தில் மிகவும் விசேஷப்படுது மகத்தில் பிறந்த ஜெகதல பிரமாக்களே. அதனால் இவர்கள் உலகத்திற்கு கொடுக்கும் கரத்தை பெற்றவர்களும் அருளாசி வழங்கும் வல்லமை பெற்றவர்களும் அதிகம் பக்தி பெற்றவர்களாம் இருக்கின்றார்கள். ஏனெனில் காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த இடத்தில் ஒரு குழந்தை உதிப்பது அது அவ்வளவு சர்வசாதாரணமான காரியம் அல்ல. அது மிகவும் பூர்வ புண்ணியம் பெற்ற ஆத்மாக்களுக்கு மட்டுமே இந்த சிம்மத்தில் உதிக்கக்கூடிய ராஜயோகம் கிடைக்கிறது. ஏனெனில் உங்கள் யோகாதிபதி என்று அணைக்கூடிய பெரும் தனக்காரவன் உங்கள் ராசிக்கு தனவீட்டுக்கு 11ஆம் இடத்து கடகத்தில் அதி உச்சம் அடைவர். நீங்கள் நிதர்சனமாகவே பெரும் தனம் பெற்றவராக மகா வல்லமை பெற்ற மிகவும் சக்தி வாய்ந்த உலகத்தை ஆளும் ராஜயோக ராஜாவாக பேரரசாக வளப்பொரு சிம்மத்தில் பிறந்த மகத்தில் பிறந்தவர்கள் உண்மை உண்மை உண்மை.